ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து முன்னாடி இருக்காங்க, யாரெல்லாம் பின்னடைவை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி தான். இந்த டாஸ்க் வந்து ஏதாவது வந்து சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த டாஸ்கில் வந்து வார்டனாக இருக்கக்கூடிய நம்ம எஃப்ஜேவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்வதிக்காக இருக்கட்டும், பெரிய ஸ்கோப் இல்லாததுனால கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு முடிச்சு விட்ருவாங்க. ஓட்டிங்கில் பார்வதி கொஞ்சம் சறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் வந்து நமக்கு ஓட்டிங்கில் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம அந்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சப்ஸ்கிரைபு, சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபு, வீடியோக்கு ஒரு லைக், இந்த ரெண்டையும் வந்து மறக்காமல் பண்ணிருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ அன்அஃபிஷியலில் முதலிடத்தில் விக்ரம் 43,000 வாக்குகள், திவ்யா 31,000 வாக்குகள், கிட்டத்தட்ட 11,000 வாக்கு வித்தியாசம் இருக்குது, 12,000 வாக்கு கிட்ட. Kamrudin வந்து மூணாவது இடத்துல இருக்காரு. பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைங்க, ஒரு 50 வாக்குகள் தான் டிஃப்ரென்ஸ் ரெண்டு பேருக்கும். பாரு நாலாவது இடம் 30,000. ஸோ Kamrudin அவருக்கும் ஒரு 1200 வாக்கு வித்தியாசம் இருக்குது. பிரஜன் 17,000 வாக்குகள், ரொம்ப கம்மி பாருவுக்கு அடுத்து பிரஜன். அரோரா அதே மாதிரி தான். அதுக்கடுத்து அமித்லாம் இன்னைக்கு பயங்கரமாக ஏறிடும்னு நினைக்கிறேன் வாக்குகள். சாண்ட்ரா அதுக்கடுத்து, இவங்க எல்லாம் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, அதனால தான் நான் வாக்குகள் சொல்லலை, சரியா? அடுத்து கனி, அடுத்து வியானா, லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா. ஸோ இந்த மாதிரி ஃபார்மெட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங்கோடைய டைமென்ஷன் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. It's okay. But யார் வெளியேறுவா? வியானா வந்து ப்ரொமோலே வந்துட்டாங்க லவ் கண்டென்ட் கொடுக்கறதுக்கு. அப்போ வியானா வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. கனியும் கொஞ்சம் இறக்குறாங்க கீழே. ஆனால் வியானா ரம்யா தான் ரொம்ப கீழே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரம்யா இந்த வாரம் பலிகடை ஆகுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். இல்லாட்டி எஃப்ஜேவுடைய கேமை கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு, கொஞ்சம் சீரியஸ் ஆகிறதுக்கு வியானா வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஓகேவா? ஸோ இதுதான் ஓட்டிங்கோட இப்போதைக்கு டைமென்ஷன், சரியா? அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து அன்அஃபீஷியல்லேருந்து தான் வந்து சொல்கிறாங்க. நமக்கு வந்து அது வந்து பெரிய தகவல் கிடையாது. ஏன்னா ஒரு தடவை காலையில் ஈவினிங் அவ்வளோதான் இருக்கணுமே தவிர, நிறைய பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் மதியானம் 2 மணி ஓட்டிங், 4 மணி ஓட்டிங், 6 மணி ஓட்டிங் போட்டுட்ருக்காங்க. ஏய் இப்படி எத்தனை ஓட்டிங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு ஓட்டிங்கே ஒருத்தரும் பார்க்க மாட்டேன். அதில் வந்து மதியம், இரவு, சாயங்காலம், ஆஃப்டர்நூன், அப்புறம் காலை நேரம், யாரா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு ஓட்டிங் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அதே ஒரு கண்டென்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா மூதேவிகள் பண்ணுறது அப்படிங்கிறது என்னத்தை சொல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, சரியா? வேறு என்ன பண்ணுறது? பிக் பாஸில் ஒரு ஃபார்மேட் செட் பண்ணியாச்சு.
ஒரு கடை போட்டோன்னே அடுத்து எல்லாம் கடையை போடுறானுங்க அப்படிங்கிறது தான். பட் அஃபீஷியலில் யார் இருக்கா அப்படிங்கிறத எல்லாரும் ஆர்வமுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். எனக்கும் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பு, அது யார் அப்படின்ட்டு. ஸோ விக்ரம் தான் முதல் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அஃபிஷியலில் இரண்டாம் இடத்தில் Kamrudin தான் இருக்கார். சரியா, திவ்யா வந்து வரல இன்னும் அஃபிஷியலில், Kamrudin தான் எனக்கு வந்திருக்கு. மூன்றாம் இடம் திவ்யா. பார்வை முந்திட்டாங்க திவ்யா. ஏன்னா காலைல மூணாவது இடம் பார்வை இருந்தாங்க, அப்புறம் தான் திவ்யா இருந்தாங்க. சரியா, இப்போ மூணாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வந்திருக்காங்க. நாலாவது இடம் தான் பாரு. ஆடா பாவிலா, காலைல பாரு இருந்தாங்க, இப்போ காரு ஏன் போயிட்டாங்க கீழே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாஸ்கோடைய அந்த பாயிண்ட். டாஸ்கில் அவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது. ஸோ இவங்க ஃபுல்லாக திவ்யா நல்லா அந்த ஸ்டூடெண்ட்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கல்ல. ஸோ குழந்தைகள்னு ஸ்டூடெண்ட், ஓகே. ஸோ அதனால் அவங்களுக்கான அந்த ஓட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செக்ரிகேட் ஆகி கரெக்டாக அவங்களுக்கு வந்து கேஸ்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பார்வதிக்கு அந்த கேரக்டர் கொடுத்துருந்தாங்கன்னா மேபி அவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இனிமேல் எல்லாத்துக்கும் ஓட்டு ஏறும், கமருதீனுக்கும் ஏறும், அரோராக்கும் ஏறும், பிரஜனுக்கும் ஏறும். பிரஜனும் நல்லா பண்ணுறாரு. பட் மாரல் சயின்ஸ் கிளாஸ் எடுக்கல அவர். அந்த கேரக்டர் நல்லா பண்ண மனுஷன் மாரல் சயின்ஸ் கிளாஸ் எடுக்காம வேறு ஏதோ வந்து எடுத்துகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம் பிரஜன் பொறுத்த வரைக்கும். அரோரா சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அமித் சொல்லவே வேண்டாம். Sandra okay, not good, but it's okay அப்படின்றது தான். கம்பேர் டு பிரஜின் சாண்ட்ரா வந்து வேஸ்ட்டு தான். ஓகே, கனியும் டீச்சராக அவங்க வன்மத்தை கக்காமல் நார்மல் தமிழ் டீச்சர் இப்போ இருப்பாங்கல்ல வெளியே, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்காங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வியானாவும் பெரிய பெருசாக தெரில. ஓகேவா, ரம்யாவும் தெரியல இந்த டாஸ்கில் பெருசாக தெரியல. ஓகே ஓகே டோகே அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஓகே டோகேவா அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் ஓட்டிங்கோடைய இப்போதைக்கு நிலைமை. அஃபீஷியலில் 5 பேர் இப்போ நமக்கு வந்து வந்திருக்கு. ஓகே, முதல் இடத்தில் விக்ரம், இரண்டாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin, மூன்றாம் இடத்தில் திவ்யா, நான்காம் இடத்தில் பாரு, ஐந்தாம் இடத்தில் நம்ம பிரஜன் அப்படிங்கிறது தான் வந்திருக்கு. So very good. பிரஜனுக்கு யார் ஓட் போடுறா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சாண்ட்ராவை காப்பாற்றுறேன்ற பேரில் பிரஜனுக்கு போடுறாங்களா? ஏன்னா வினோத் வெளியே இருக்காரு, அவங்களுடைய ஃபேன்ஸ் யாருக்கு போடுறாங்கிறது பார்க்கணும். ஏன்னா வினோத் வந்தால் தான் தெரியுங்க உண்மையான ஓட்டு வந்து எப்படி இருக்குன்ட்டு. சரியா? அதான் பிரஜனும் மாற்றி மாற்றி வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் கேட்ட வரைக்கும் அஞ்சாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் தான் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் இவர் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குல்ல இன்னைக்கு. ஸோ மேபி மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்க. இன்னொன்று அவர் வந்து ஹீரோ தானே ஏற்கனவே. ஸோ அவருக்கான அந்த ஓட்டு வந்து கண்டிப்பாக கேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஆனால் அதை பற்றி எனக்கு பெருசாக ஒரு இம்பேக்ட் வந்து இல்லை பிரஜனுக்கு ஓட்டு விழுறது அப்படிங்கிறது. அரோராக்கும் அதே மாதிரி தான் இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து தீயாக இருந்துச்சு. அமித் வந்து சொக்கலிங்கமே மாறிட்டார். பிக் பாஸ் வந்து அமித் அப்படின்னு கூப்பிடுறாரு, அப்படியே உட்காந்துருக்காரு. சொக்கலிங்கம் அப்படின்னு உடனே வராரு. ஐயோ மனுஷன் என்ன பறக்கிற தெரிக்கிறியா அப்படின்ற மாதிரி. Sandra Parvathi fight coming soon அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பிக்குது.
ஓகே, ஆரம்பிக்கும். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. கனி இன்னும் ரொம்ப கேவலமான ஓட்டிங்கில் தான் இருக்காங்க. ஸோ ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரைக்குமே தாங்குவாங்களா அப்படிங்கிறது தெரில. பட் இந்த டீச்சர் டாஸ்க்லேயும் அவங்க வன்மத்தை கக்காமல் கேமே ஆட மாட்றாங்கங்க. ஜாலியாக அப்படி பேசிக்கிட்டு அப்படி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஆடக்கூடாது. அர்ச்சனா போட்டு கிழிச்சா பாருங்க, மாயா போட்டு கிழிச்சா பாருங்க, கிளாஸ் எடுக்கிறேன்ட்டு அந்த மாதிரி எடுத்து பண்ணுவாங்கன்னு பார்த்தா இவங்க வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லாமல் சும்மா உட்காந்து மிச்சம் சாப்பிட்ருக்காங்க. இங்கே பார்க்க முடியும். வியானாலாம் வேஸ்ட், ஒரு யூனிக்னஸ் இல்லை. சும்மா உட்காந்து க்யூட்டாக அப்படின்னு இந்த கல் அடிபட்ட நாய் கத்துற மாதிரி கத்திட்டு இருக்கா க்யூட்டுன்னு சொல்லிட்டு. ரம்யாலாம் இன்னைக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். பட் அவங்களும் அந்த அளவுக்கு வெளியே தெரியல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ டாப்பில் யார் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா? விக்ரம் உடைக்க முடியாது, ஏன்னா விக்ரம் அந்த குழந்தைய நல்லா பண்ணுறாப்புல. திவ்யாவும் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாரு வந்து அங்கே ஸ்ட்ராங்காக இல்லை. ஸோ திவ்யா வந்து மூணாவது இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கமருதீனை அடிக்க முடியாது, அவன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறான், வேறு லெவலில் பண்ணுறான் அப்படிங்கிறது தான். ஸோ பாரு தான் இன்னும் குறைஞ்சி பிரஜன் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறத பார்ப்போம். ஆனால் அவ்வளோ ஓட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அப்படி ஒரு டிராஸ்டிக் சேஞ்சு, அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை எனக்கு தெரிஞ்சு பிரஜன் கொடுப்பாராங்கிறது எனக்கு டவுட். ஓகேவா? அதனால் அது நான் சொல்ல மாட்டேன். ஸோ இப்படி தான் ஸ்டாண்டிங் கடைசி வரைக்கும் இந்த 4 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். விக்ரம், Kamrudin, திவ்யா, பாரு, பிரஜன், இந்த 5 பேர் இந்த இதில் தான் போகும்னு நான் டைமென்ஷன் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்து என்ன? இந்த இதில் இந்த டாஸ்க் ஏதாவது இம்பேக்ட் இருக்கா? இல்லை உங்களுக்கு ஏதாவது தோணுதா? இல்லை திண்டுக்கல் பக்கம் போவோமா, இல்லை தூத்துக்குடி பக்கமே இருப்போமா? என்ஜாய் பண்ணுறீங்களாங்க டாஸ்க்கை? சொல்லுங்கள். ஸோ இதுதான் அஃபிஷியல் ஓட்டிங் அனாலிசிஸ். மீண்டும் சந்திப்போம்.